என் பெயர் வேணி. எனக்கு திருமணமாகி இரண்டு வருடங்கள் ஆகிறது. இரண்டு மாத பெண் குழந்தையும் உள்ளது. கணவர் எம். என். சி. கம்பெனியில் பணிபுரிகிறார். இதுவரை நாங்கள் எங்கள் சொந்த ஊரான திருநெல்வேலியில் சொந்த வீட்டில் வாழ்ந்து வந்தோம். என் கணவர் வீட்டிலிருந்து வேலை செய்து வந்தார். இப்போது ஆபிசுக்கு மூன்று நாட்கள் கட்டாயம் வர வேண்டும் என்று என் கணவர் கம்பெனியில் கூறிவிட்டனர். எனவே வாரத்தில் மூன்று நாள் சென்னையிலும் மீதி நாள் திருநெல்வேலியிலும் மாறி மாறி சென்று வந்தார். ஒரு மாதம் இப்படியே சென்றது. அடிக்கடி பயணம் மேற்கொண்டதால் என் கணவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. எனவே சென்னையில் தங்கிவிட முடிவு செய்தார். என்னையும் எங்கள் கைக்குழந்தையையும் எப்படி தனியே விட்டுச் செல்வது என்று என் கணவர் யோசித்தார். எங்களை தனியே விட்டுச் செல்ல மனமில்லாமல் சென்னையில் வாடகை வீடு ஒன்று ஆன்லைனில் பார்த்து அட்வான்ஸ் கொடுத்தார். எங்களுக்கு தேவையான சில முக்கியமான பொருட்களை மட்டும் எடுத்துக் கொண்டு சென்னை புறப்பட்டோம். திருநெல்வேலி டு தாம்பரம் ரயிலில் பயணம் செய்தோம். சென்னை எனக்கு புதுசு. ரயிலில் பயணம் செய்வது எனக்கு இதுதான் முதல் முறை. கொஞ்சம் பயமாக இருந்தது. கழிப்பறை வசதி இருந்ததால் ரயிலில் பயணம் செய்ய பிடித்திருந்தது. ரயில் அசைந்து அசைந்து போகும் அந்த வைப்ரேஷன் சுகமான அனுபவத்தை தந்தது. அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு தாம்பரம் வந்து இறங்கினோம். அதிகாலை நேரத்தில் கூட தாம்பரம் ரயில் நிலையத்தில் கூட்டம் அலைமோதியது. எங்கள் ஊர் திருவிழாவில் கூட இவ்வளவு கூட்டத்தை கண்டதில்லை நான். கூட்டத்தை கடந்து வர பயமாகத்தான் இருந்தது. ஆனாலும் ஏதோ ஒரு உணர்வு எனக்கு பிடித்திருந்தது. சினிமா நடிகர்கள் எல்லாம் சென்னையில்தான் இருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியும். இனி அடிக்கடி சினிமா ஷூட்டிங் பார்க்கலாம், சினிமா நடிகர்களை பார்க்கலாம் என பல கனவுகளுடன் சென்னை வந்தேன். தாம்பரத்திலிருந்து நாங்கள் போக வேண்டிய இடத்திற்கு செல்ல அந்த நேரத்தில் பேருந்து கிடைக்கவில்லை. செல்போனில் ஏதோ ஆப் மூலம் ஆட்டோ புக் செய்தார் கணவர். ஆனால் இரண்டு முறை ஆட்டோவை கேன்சல் செய்து விட்டனர் ஆட்டோக்காரர்கள். பின் ஒரு காரை புக் செய்தார். உடனே புக் ஆகியது. கார் வரும் வரை அந்த நேர குளிரில் கொசுக்கடியில் ஒடுங்கி போய் உட்கார்ந்திருந்தேன். கால் மணி நேரத்திற்கு பிறகு காரும் வந்தது. இதுவரை காரில் பயணித்ததில்லை. அதுவும் ஏசி கார். வாவ், எவ்வளவு குளிர்ச்சி! இப்படி ஒரு உணர்வு எனக்கு வந்ததே இல்லை. ஏசி காரின் சுகத்தை முழுமையாக அனுபவித்தபடி நாங்கள் வாழப்போகும் வீட்டை சென்றடைந்தேன். அது வீடு இல்லை, அபார்ட்மெண்ட். எங்கள் ஊரில் உள்ளது போன்ற ஏதாவது ஒரு வீடாக இருக்கும் என்று நினைத்திருந்தேன். ஆனால் இந்த அடுக்குமாடி குடியிருப்பை பார்த்ததும் ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளவு பெரிய உயர்ந்த கட்டிடத்தை நான் பார்த்தது கூட இல்லை.
கீழே கார் பார்க்கிங் வசதியும் கால் வலிக்காமல் மேலே செல்ல லிப்ட் வசதியும் இருந்தது. நாங்கள் கொண்டு வந்திருந்த பொருட்களை லிப்டில் ஏற்றி மேலே சென்றேன். எங்கள் வீடு முதல் தளம். Single floor. வீட்டின் கதவை திறந்தேன். எவ்வளவு பெரிய வீடு. அழகான டைல்ஸ், பெரிய கிச்சன், பெரிய பாத்ரூம் என வீட்டின் தோற்றம் கண்ணை கவர்ந்தது. இங்கே பல ஊரைச் சேர்ந்த பல மொழிகள் பேசும் மனிதர்கள் எங்கள் அபார்ட்மென்டில் குடியிருப்பதாக ஹவுஸ் ஓனர் சொன்னார். அனைவரிடமும் நட்பு வைத்துக் கொள்ள நினைத்தேன். வீட்டின் வெளியே எட்டிப் பார்த்தேன். ஆனால் அனைவரது வீடும் பூட்டப்பட்டே இருந்தன. அனைத்து வீடுகளையும் கடந்து மொட்டை மாடிக்குச் சென்றேன். எவ்வளவு பெரிய மொட்டை மாடி. எங்கள் ஊர் கிரிக்கெட் கிரவுண்ட் போல் இருந்தது. அப்போது பயங்கரமான சத்தம் ஒன்று கேட்டது. மேலே திரும்பி பார்த்தேன். ஏரோபிளேன் என் தலைக்கு மேலே சென்று கொண்டிருந்தது. இதுவரை இவ்வளவு அருகில் நான் பார்த்ததே இல்லை. சத்தம் காதை கிழித்தது. ஆனால் நேரில் சென்று பார்த்தது போல் மிக அருகில் பார்த்தேன். ஒரு வழியாக இந்த வீட்டையும் நான் இருந்த ஏரியாவையும் எனக்கு மிகவும் பிடித்தது. எங்களுக்கு அடுத்த வீட்டில் இருக்கும் மாமியை ஒரு நாள் பார்த்தேன். அவருடன் நட்பாக பேசினேன். மாமியும் நன்கு பேசினார், பழகினார். நாங்கள் இந்த வீட்டிற்கு வரும்போது என் குழந்தைக்கு இரண்டு மாதங்களே ஆகியிருந்தது. மாமி எங்கள் வீட்டிற்கு வரும்போது எல்லாம் என் குழந்தையை தூக்கி கொஞ்சுவார். என் குழந்தையும் அவர்கள் கொஞ்சும் போது அழகாக சிரிப்பது போல் முகத்தை வைத்துக் கொள்வாள். மாமி வீட்டில் ஏதேனும் பலகாரங்கள் செய்தால் எங்கள் வீட்டிற்கு வந்து கொஞ்சம் கொடுத்துவிட்டு செல்வார். மாமி வீட்டில் ஏதேனும் பூஜை என்றால் எங்களையும் அழைப்பார். நானும் சென்று சேர்ந்து கலந்து கொள்வேன். எங்கள் ஊரில் நாங்கள் கடவுளை வழிபடும் வரை விதம் வரைக்கும் இந்த ஊரில் அவரவர் வீட்டில் வைத்து வழிபடும் முறைக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருந்தன. ஆனாலும் ஒவ்வொன்றையும் ரசித்தேன். ஒரு முறை என் கணவர் வீட்டில் இல்லாத சமயம் என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போனது. என் குழந்தை வயிற்று வலியால் அழுதது. அருகில் மருத்துவமனை எதுவும் இல்லை. கணவரும் வீட்டில் இல்லை. எப்படி குழந்தையை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல என்று தெரியாமல் மாமியிடம் சென்று கூறினேன். மாமி குழந்தைக்கு என்ன ஆயிற்று என்று கேட்டார். குழந்தை நான்கு நாட்களாக பாத்ரூம் போகவில்லை. அதனால் வயிற்று வலியில் அழுகிறாளோ என தோன்றுகிறது என்றேன். மாமி உடனே வேகமாக தன் வீட்டிற்கு சென்று விளக்கெண்ணெய் எடுத்து வந்து என் குழந்தையின் தொப்புளிலும் வயிற்றிலும் நீவி விட்டார். குழந்தை அழுது கொண்டே தூங்கிவிட்டது. மாலை மருத்துவமனைக்கு சென்று காட்டும்படி மாமி கூறினார். மாலை என் கணவர் வீடு வந்ததும் குழந்தையை அழைத்துக் கொண்டு கொஞ்சம் தொலைவில் உள்ள மருத்துவமனைக்கு சென்றேன். மருத்துவரும் சில மருந்துகள் கொடுத்தார். ஒரு சில குழந்தைகள் நான்கு ஐந்து நாட்கள் கூட கழித்து தானாகவே பாத்ரூம் போய் விடுவார்கள் என்று மருத்துவர் கூறினார். அதனால் பயப்பட வேண்டாம், இந்த மருந்தை மட்டும் கொடுங்கள் என்று கூறி அனுப்பி வைத்தார். ஆனாலும் என் குழந்தை பாத்ரூம் போகவில்லை. அடிக்கடி வயிற்று வலியால் அழுதது. இன்றுடன் என் குழந்தை பாத்ரூம் போய் ஒன்பது நாட்கள் ஆகியது. மாமியிடம் சென்று கூறினேன். மாமி அந்த காலத்து ஆள் என்பதால் நிச்சயம் ஏதேனும் வைத்தியம் தெரிந்து வைத்திருப்பார் என்று நினைத்து அவரிடம் கூறினேன். மாமியும் அவருக்கு தெரிந்த கை வைத்தியம் ஒன்றை என் குழந்தைக்கு செய்தார். குழந்தை அரை மணி நேரத்திலேயே பாத்ரூம் சென்று விட்டது. மாமியின் மடியை என் குழந்தை பாழாக்கியது. ஆனாலும் மாமி எந்த ஒரு அருவருப்பும் இன்றி என் குழந்தைக்கு வைத்தியம் செய்தார். பிறகு குழந்தைக்கு என்னென்ன சாப்பிட கொடுக்க வேண்டும் என்று மெனு ஒன்றை கொடுத்தார். மாமியின் மேல் தனி மரியாதையே வந்தது.
இப்படி ஒற்றுமையாக நானும் மாமியும் பழகி வந்தோம். சில மாதங்கள் கழித்து எங்களுக்கு தண்ணீர் போடும் முறை வந்தது. அதாவது ஒவ்வொரு வீட்டில் இருப்பவர்களும் இரண்டு மாதங்கள் மோட்டார் போட்டு தண்ணீர் ஏற்றி விட வேண்டும். காலையில் பொது வழி கேட் திறந்து வைப்பது முதல் இரவு கேட் பூட்டுவது வரை இரண்டு மாதங்கள் அவர்களே பொறுப்பு. இந்த இரண்டு மாதங்கள் எங்கள் முறை என்பதால் கேட் சாவியை எங்களிடம் கொடுத்தார் மாமி. அப்போது மாமி சொன்னார், தினமும் காலை ஐந்து முப்பது மணிக்கு கேட் திறந்து வைக்கணும். வீடுகள் நிறைய இருப்பதால் அடிக்கடி தண்ணீர் தீர்ந்து விடும். அதனால் அடிக்கடி சென்று பார்த்து தண்ணீர் காலியாகும் முன்பே மோட்டார் போட்டு நிரப்பி விட வேண்டும் என்றார். பார்க்கிங்கில் இருக்கும் பூச்செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். கார் பார்க்கிங்கை சுத்தம் செய்ய வருபவர்களுக்கு சுத்தம் செய்ய என்ன தேவையோ அவற்றை கேட்டு உதவி செய்ய வேண்டும். மாலை சரியாக ஆறு மணிக்கு பார்க்கிங் ஏரியாவில் இருக்கும் அனைத்து லைட்டையும் போட்டு வைக்க வேண்டும். இரவு ஒன்பது மணிக்கு கேட்டை பூட்டிவிட வேண்டும். இப்படி பல லிஸ்ட் அடுக்கிக் கொண்டே போனார். எனக்கு தலை சுற்றி போனது. இது எப்படி என்னால் முடியும்? என் கணவரோ ஆபீசிலும் வேலை பார்த்து வீட்டிலும் இரவு வரை வேலை பார்ப்பார். அவரால் ஐந்து முப்பது மணிக்கு எழுந்து கேட் திறப்பது நடக்காத ஒன்று. என் குழந்தையோ சேலையில் கட்டப்பட்டு தொட்டிலில் தூங்குவாள். அவள் சிணுங்கல் சத்தம் கேட்டதும் அவளை தொட்டிலை விட்டு தூக்கிவிட வேண்டும். இல்லை என்றால் கீழே விழுந்து விடுவாள். ஏற்கனவே பலமுறை இப்படி தொட்டிலில் இருந்து விழுந்து அழுதிருக்கிறாள். அதனால் அவளை தனியே தொட்டிலில் தூங்க வைத்து கூட எங்கும் செல்ல முடியாது. இப்படி இருக்கையில் எப்படி இவர்கள் சொன்ன வேலையை என்னால் சரியாக செய்வது என்று குழம்பினேன். இன்று முதல் நாள். குழந்தையை என் கையில் வைத்துக் கொண்டு மார்கழி மாத குளிரில் அதிகாலையில் குழந்தையை தூக்கிக் கொண்டு கேட்டை திறந்து வைத்து விட்டு பார்க்கிங் லைட் அனைத்தையும் ஆப் செய்துவிட்டு மோட்டார் போட்டு விட்டேன். என் குழந்தை முழித்துக் கொண்டது. அழுதது. என்னிடம் மடியில் படுத்து பால் அருந்திக் கொண்டிருந்தாள். மோட்டார் போட்டு ஒரு மணி நேரம் ஆகிவிட்டது. என் குழந்தை என்னை விடாமல் குடித்துக் கொண்டிருந்தாள். கணவரை எழுப்பினேன். அவர் எழவே இல்லை. அப்போது எங்கள் வீட்டு காலிங் பெல்லை யாரோ அழுத்தினர். கொஞ்சம் பொறுங்கள் வாரேன் என்று கத்திக் கொண்டே நைட்டியின் மேல் ஒரு துண்டை மட்டும் போட்டுக் கொண்டு குழந்தையை கையில் தூக்கிக் கொண்டு கதவை திறந்தேன். மாமி தான் நின்று கொண்டிருந்தார். என்ன மாமி சொல்லுங்க என்றேன். குழந்தை பாலுக்காக அழுது கொண்டிருந்தாள். மோட்டார் தண்ணி நிறைஞ்சு வழிஞ்சுகிட்டு இருக்கு. சரியா பார்த்து ஆப் பண்ண மாட்டியா? பார்க்கிங் லைட்டை ஆறு மணிக்கு ஆப் செய்தால் போதும். நீ ஐந்து முப்பது மணிக்கு ஆப் செய்து விடாதே என்று கோபமான குரலில் கூறினார். நானும் சரி என்றேன். சில நாட்கள் கேட் திறக்க லேட் ஆகிவிடும். சில நாட்கள் தண்ணீர் நிரம்பிவிடும். சில நேரம் பார்க்கிங் லைட்டை ஆப் செய்ய ஐந்து பத்து நிமிடம் கூட குறைய ஆகிவிடும். மாமி தினமும் என்னை அழைத்து குறை சொல்லிக் கொண்டே வந்தார். நான் போக போக திட்ட ஆரம்பித்தார். அழுகையாய் வந்தது. கணவரிடம் கூறினேன். பொம்பளைங்க பிரச்சனையில ஆம்பளைங்க தலையிட்டா பிரச்சனை பெருசாகி விடும். அதனால் நீ அவர்கள் கூறும் எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் கண்டு கொள்ளாமல் இரு என்றார். நாளுக்கு நாள் மாமியின் தொல்லை அதிகரித்துக் கொண்டே போனது. இப்படியே இரண்டு மாதங்கள் சென்றன. இன்றுடன் இரண்டு மாதம் முடிவடைந்து கேட் சாவியை ஒப்படைக்க வேண்டிய நாள். மாமியை அழைத்து சாவியை நீட்டினேன்.
உன்னால் இந்த மாதம் கரண்ட் பில் அதிகமாயிற்று. அடிக்கடி மோட்டார் போட்டிருக்க. நீண்ட நேரம் லைட் ஆப் செய்யாமல் இருந்திருக்க. உன்னால நிறைய நாள் பாத்ரூம்ல தண்ணி கூட வரலன்னு கத்த ஆரம்பித்தார். அதனால இன்னும் ஒரு மாதம் இந்த முறையை நீயே செய் என்றார். அழுது கொண்டே கணவனிடம் கூறினேன். கணவர் எங்கள் ஹவுஸ் ஓனருக்கு நடந்த அனைத்தையும் கால் பண்ணி சொன்னார். ஹவுஸ் ஓனர் நேரில் வந்து மாமியிடம் சண்டையிட்டார்.
சாவியை வேறு ஒருவரிடம் கொடுத்து விட்டனர். ஆனால் மாமிக்கோ அன்று முதல் என்மேல் கோபம் இன்னும் அதிகமாகியது. மொட்டை மாடியில் காயும் துணிகளை வேணுமென்றே கீழே தள்ளி விடுவார். வராத போன் வந்தது போல் யாரிடமோ பேசுவது போல் என்னை ஜாடை மாடையாய் திட்ட ஆரம்பித்தார். நானும் பொறுத்துக் கொண்டே இருந்தேன். ஒருநாள் மாமி காலையில் குப்பை வண்டி சத்தம் கேட்டதும் குப்பை போட கீழே இறங்கினார். நானும் பின்னாடியே குப்பை போட இறங்கினேன். மாமி குப்பையை போட்டுவிட்டு கால்களை கழுவினார். அந்த ஈரக்கால்களோடு மாடிப்படி ஏறினார். நானும் பின்னாடியே ஏறிக் கொண்டு இருந்தேன். மாமி திடீரென கால் வழுக்கி கீழே விழுந்தார். பாட்டியின் காலை தொட்டு பார்த்தேன். வலியில் அலறினார். உடனே அவர்கள் வீட்டில் உள்ளவர்களை அழைத்தேன்.
உடனே அவர்கள் வீட்டில் உள்ளவர்களை அழைத்தேன். உடனே மருத்துவமனை அழைத்துச் சென்றனர். மாமிக்கு பெரிய அடி என்று கேள்விப்பட்டேன். மூன்றாவது நாள் மாமியை பார்க்க மருத்துவமனைக்கு நானும் என் கணவரும் சென்றோம். மாமியின் கால்களில் பெரிய கட்டு போடப்பட்டு இருந்தன. இப்போ எப்படி இருக்கீங்க மாமி என்றேன்.
மாமிக்கு என்னிடம் பேச தயக்கமாக இருந்தது. ஆனாலும் பேசினார். என்ன மன்னிச்சிடுமா. உங்கள விட வயசுல பெரியவ நானு. புத்தி கெட்டு இப்படி நடந்துக்கிட்டேன். என்னால எவ்வளவு டார்ச்சர் அனுபவிச்சுட்டு என்ன ஆஸ்பத்திரிக்கு பார்க்க வந்திருக்க. என்னால உனக்கு எவ்வளவு கஷ்டம். என்ன மன்னிச்சிடு. நீ மட்டும் நான் விழுந்த உடனே எல்லாரையும் அழைச்சிட்டு வரலைன்னா என் நிலைமை என்னவாகியிருக்கும். நினைச்சாலே பயமா இருக்கு. நல்ல வேளை கடவுள் ரூபத்துல நீ வந்த. யாரும் இல்லாம தனியா விழுந்து கிடந்திருந்தா என் நிலைமை அவ்வளவு தான். ரொம்ப நன்றிம்மா. எல்லாத்துக்கும் என்ன மன்னிச்சிடுமா என்றார். அவரிடம் ஆறுதலாக பேசிவிட்டு கிளம்பினோம். வரும் வழியில் என் கணவர் கூறினார். ஒருத்தர ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு விட்டுக் கொடுத்திருந்தா உங்களுக்குள்ள சண்டையே வந்திருக்காது. செய்த தப்பை உணர்ந்து விட்டாலே போதும். மாமி இப்போ உன்னை நினைத்து மனம் வருந்திக் கொண்டிருக்கிறார். இனி உன்னை மகளைப் போல் நினைத்து அன்பை மட்டுமே காட்டுவார் என்றார். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.